எம்பெருமான் தான் நம்மை படைக்கிறார், காக்கிறார், அழிக்கிறார், அருளுகிறார், மறைக்கிறார், எல்லாமே எம்பெருமான் தான் செய்கிறார். ஆக அவருடைய வாழ்க்கைக்கு வாழ்க என்று நாம் வாழ்த்த வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் பார்த்து பாருங்கள், நாதன் தாழ் வாழ்க என்று இருக்கும். எம்பெருமானுடைய திருவடி வாழ்க என்று மாணிக்கவாசகர் வாழ்த்துகிறார். நம்மை நாம் வாழ்த்தலாம், நான் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று கேட்கலாம். ஆனால் எம் பெருமானின் திருவடி பல்லாண்டு வாழ வேண்டும் என்று ஏன் மாணிக்கவாசகர் கேட்டிருப்பார்? சைவத்தில் மாணிக்கவாசகர் கேட்கிறார். அப்படியே வைணவத்திற்கு வந்து பார்த்தால் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே பெரியாழ்வார் கேட்டிருப்பார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணானின் சேவடி செவ்வித்திருக்காப்பு என்கிறார். இந்த உலகத்திலே எல்லாரும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். எல்லோரும் உன் திருவடியிலே தான் வந்து சாட்சியாக இருக்கிறோம். எல்லாருடைய துன்பங்களையும் மகிழ்ச்சியையும் ஏக்கங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய உன் திருவடி முதலில் வாழட்டும். உன் திருவடி வாழ்ந்தாலே அதை வணங்கும் நாங்களும் வாழ்ந்ததாக சாட்சி என்கிறது தான் பொருள். அதனால்தான் வைணவம் ஆகட்டும் சைவமும் ஆகட்டும் எல்லோமே எம்பெருமானுடைய திருவடி வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறது.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.